நாலு மாதத்துக்கு ஒரு தடவை உழுதான், மறுபடியும் விதை போட்டோம், மறுபடியும் சானிடைஸ் பண்ணோம், அந்த மாதிரி இல்லை. ஒன்ஸ் போட்டோம்னா பத்து பதினஞ்சு வருஷம் அது பேசாமல் இருக்கும். வெளியில் திராட்சை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம், உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் அளவுக்கு அதிகமான உரமோ இல்லை தவறான முறையில் உரம் கொடுத்தீங்கன்னா மண் வேகமாக கெட்டு போயிடும். அடைச்சி வச்சு விவசாயம் பண்ணுறோம்ல, அதனால் பெர்மெண்டேஷன் பண்ணி கொடுக்கறதுனால இதில் எந்த ஒரு சால்ட்டுமே நிற்காது. செடி எடுக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நார்மலாக அந்த பஞ்சகாவியம் தசகாவியம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இது ப்ரொடக்டிவ் கல்டிவேஷன், பாலியூஸ் கல்டிவேஷன்றதை விட இது ப்ரொடக்டிவ் கல்டிவேஷன், பாதுகாக்கப்பட்ட விவசாயம். அதனால ஆர்கானிக்காக பண்ண முடியுது. திராட்சையிலே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக திராட்சை பண்ணணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. ஆனால் வந்து திராட்சை வந்து கொஞ்சம் கிளைமேட்டை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன்னா, நான் ஒரு பத்து வருஷமாக பசுமை குடல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். பசுமை குடலில் வந்து யூரோப்பியன் குக்கும்பர்னு வெள்ளரி இங்கிலீஷ் குக்கும்பர் அது வந்து போட்டு எக்ஸ்போர்ட் அனுப்பிச்சிட்ருக்கோம். தேனி மாவட்ட பசுமை குடல் விவசாய சங்கம் தலைவராக இருக்கேன். மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் ஒருங்கிணைச்சு மார்க்கெட்டிங் இந்த சப்போர்ட்லாம் அக்ரி சப்போர்ட்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பசுமை குடல் என்கிட்ட இருக்குது, ஒரு அஞ்சு பசுமை குடல் இருக்குது. அதில் வந்து எப்படியாச்சும் திராட்சை கொண்டு வரணும்னு எனக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் தனியாக சின்னதாக ஒரு குடில் மாதிரி போட்டு, ஒரு பத்தடிக்கு தொண்ணூறு அடின்னு போட்டு அதில் பல வெரைட்டிஸ் கொண்டு வந்து வச்சு வளர்த்து கிராப்லாம் பண்ணி என்ன பண்ணுது, ரிசல்ட் நல்லா இருக்கா, பாலினேஷன்லாம் நடக்குதா, காய்ப்பு வருதா, ஹீட்டு எப்படி பேலன்ஸ் பண்ணுது, ஹீட்டு தாங்குமா இல்லை குறைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் ரிசர்ச் பண்ணி ஃபைனலாக இந்த வெரைட்டி ஜோதி சரத்துன்னு, இது வந்து பிளாக் சீட்லெஸில் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும், த்ரீ டு ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் வரைக்கும் லென்த்தாக இருக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான ஃப்ரூட்டும் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இங்கேயே wholesale rate hundred to one fifty வரைக்கும் போகும். ஸோ இதை வந்து இப்போது பசுமை குடிலுக்குள்ளே போட்டு இது வந்து ஒரு இது மூணாவது வருஷம் ஆச்சு. இன்னொரு யூனிட்டில் வந்து இது வந்து ஒய் ஆங்கிள் மெத்தடு, இது வந்து அடர் நடவுக்காக போட்டது. இன்னொன்று வந்து நார்மலாக பேசிக்காக ஓவர்லேப், நம்ம நார்மல் பந்தல் போடுற மாதிரி இன்னொரு பாலி ஹவுஸில் போட்டு இதனுடைய குச்சி எடுத்து அதில் போட்டு வளர்த்துருக்கேன். இது இப்போ ஒரு அஞ்சு கிராப்பு பழம் வெட்டியிருக்கேன், நல்ல ஈல்டு கொடுத்தது. வெளியிலைக்கும் உள்ளேக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து திடீர் மழை, பனி இந்த மாதிரி இருப்போ சில நேரங்களில் ஸ்ப்ரே பண்ண வேண்டியது இருக்கும். இயற்கை சீற்றங்கள்னால வந்து பார்த்திங்கன்னா சேதாரங்கள் நிறையா நடக்கும். பசுமை குடலுக்குள்ளே வாட்டர் மெயின்டெனன்ஸும் ஃபெர்டிலைசர் மெயின்டெனன்ஸும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். எப்போவுமே வந்து இப்போ வெளியில் இப்போது இப்போ ஒரு இருபது நாள் மழை பெஞ்சது, வெளியில் எதுக்குமே தண்ணி பாய்ச்சலை. ஏன்னா அதி அளவுக்கு அதிகமான மழை, அந்த மாதிரி கஷ்டம். ஒரு உரம் கொடுக்கணும்னு நினைக்கிறப்ப கூட உரம் கொடுக்க முடியாது மழை. ஆனால் இது வந்து வாட்டர் மெயின்டெனன்ஸும் ஃபெர்டிலைசர் மெயின்டெனன்ஸும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். உள்ள மழை பெய்யாது, எப்போ எவ்வளோ தண்ணி வேணும் குறைஞ்ச தண்ணி கொடுத்துக்கலாம், எப்போ எவ்வளோ உரம் தேவையோ அந்தளவுக்கு உரம் கொடுத்துக்கிட்டா போதும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்கும். தேவையில்லாமல் ஓப்பனாக எக்ஸ்போஸ் ஆகாதனால ஃபங்கிசைடு எதுவுமே ஸ்ப்ரே பண்ண வேண்டியதில்லை. ஒரு இந்த அஞ்சு கிராப்பில் ஒரு மூணு கிராப்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஸ்ப்ரேயில் தான் எடுத்தேன். எந்த ஒரு ஸ்ப்ரேயுமே கொடுக்கல. ஃபங்கிசைடோ பெட்ல பெஸ்டிசைடோ எதுவுமே ஸ்ப்ரே பண்ணலை. நேச்சராகவே எந்த ஒரு அட்டாக்கும் வரல. ஸோ அதில் நிறைய சேவ் ஆச்சு. பழமும் நல்ல ரேட்டு கிடைக்கும். இந்த பழம்லாம் ஓப்பனில் ஒரு மழை நல்லா மழை பெஞ்சுன்னா பழம் பழுத்திருக்கிறப்போ ஃபுல்லாகவே கீரல் விட்டுரும். அது இந்த ஒட்டுக்கட்டி வளர்க்குறதுனால தண்ணி கிடைச்ச அளவுக்கு அதிகமாக தண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் டேமேஜ் ஆகிடும். ஸோ இது வெளியில் கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த வெரைட்டி சூஸ் பண்ணி போட்டேன். ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி பசுமை குடில் அமைச்சு பண்ணுறோன்னா அதில் ஒரு நல்ல ஒரு வெரைட்டி போடணும், ப்ராஃபிட்டபுளாக பண்ணணும்னு. இது ஓகே, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. பசுமை குடல் ஒரு நாலஞ்சு வருஷத்தில் வந்து ஒரே சிங்கிள் கிராப் குக்கும்பராக போயிட்டு இருக்கிறப்போ அது வந்து கொஞ்சம் கண்டாமினேட் ஆகிடும். ஒரே சிங்கிள் கிராப் போகிறதுனால அதுக்கு தேவையான பூச்சிகள் நோய்கள் உள்ளே பெருகிரும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நாலஞ்சு வருஷம் கழித்து கொஞ்சம் குக்கும்பர் திணறும். நார்மலாக எடுக்கிற மாதிரி ஈல்டு எடுக்க முடியாது, ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணி grapes கொண்டு வந்துடுறது நல்லது. இதில் அடுத்து எங்களுக்கு இந்த பீட்டில் வெத்தலை போடலான்னு ஐடியா இருக்குது. ஏன்னா வெத்தலை வந்து ரொம்ப ஈஸி தான். ஓப்பனில் நிறைய ஃபங்கல் பிரச்சனை, பூச்சி பிரச்சனை இருக்குது. அதுக்கு இலை நல்லா சைனிங்காக இருந்தால் தான் ரேட்டு கிடைக்கும். வெத்தலை பூக்க வேண்டியதில்லை, காய்க்க வேண்டியதில்லை, இலை தான். பசுமை குடில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உள்ள இலை பெருசாகவே வரும். நார்மலாக ஒரு தக்காளி வெளியில் இருக்கிறதுக்கும் உள்ளே எடுத்து போட்டிங்கன்னா பெரிய இலையாக வரும். ஏன்னா இந்த சீட்டு வந்து இம்போர்ட்டட் சீட்டு. இது என்ன பண்ணுன்னா நேரடியாக சூரிய வெளிச்சத்துலேருந்து வர்ற யூவி, அல்ட்ரா வயலட்டு யூவி இது எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிடும். ஓப்பனில் இருக்கிற செடி அதுக்கெல்லாம் போராடி வரணும், சின்ன இலையாக வருது. இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி வெறும் தேவையான வெயிலை மட்டும் கொடுக்கறதுனால அந்த ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதில்லை. அதனால் இலைகள்லாம் பெருசு பெருசாக வரும். வெத்தலையை பொறுத்த வரைக்கும் நல்ல தரமான இலை கிடைச்சா நல்ல காசு கிடைக்கும். ஸோ அடுத்த ப்ராஜெக்டில் இருக்குது, பண்ணணும். இப்போதைக்கு திராட்சை மட்டும் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ நான் இங்கேருந்து இன்னொரு ஃபார்மில் பண்ணியிருக்கேன். என்னை பார்த்து இன்னொரு ரெண்டு ஃபார்மர் வந்து எங்ககிட்ட இருந்து ஸ்டிக் வாங்கிட்டு போய் இப்போ தான் போட்டு வளர்த்துட்ருக்காங்க. நம்ம பசுமை குடில் ஃபார்மர்ஸு உள்ளே போட்டு வளர்த்துட்ருக்காங்க. அதில் ஒருத்தர் ஈல்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, இன்னொருத்தர் வளர்த்துட்ருக்காரு, இன்னொரு ரெண்டு ஃபார்மர் வந்து இந்த பந்தல் அமைச்சிட்டு இருக்காங்க. அமைச்சிட்டு அவங்களும் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. அது மாதிரி நாலு மாதத்துக்கு ஒரு தடவை உழுதான், மறுபடி விதை போட்டோம், மறுபடி சானிடைஸ் பண்ணோம், அந்த மாதிரி இல்லை. ஒன்ஸ் போட்டோம்னா பத்து பதினஞ்சு வருஷம் அது பேசாமல் இருக்கும். வெளியில் திராட்சை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். உள்ளே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, வெளியில் விட உள்ளே ஈஸி. அதனால் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது இந்தியாவில் இது வரைக்கும் யாரும் பண்ணலன்னு டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாங்க. டிபார்ட்மெண்ட்லேயும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை வந்து அடிக்கடி பார்த்து இதுக்கு அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட்லேருந்து சொன்னாங்க, இது மாதிரி இது வரைக்கும் பசுமை குடலில் மகாராஷ்டிராவில் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரிசர்ச் சென்டர் மூலிமா ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியல, ஈல்டு வரைக்கும் கூட எடுக்க முடியல.
நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் இங்கே எடுக்கிறீங்க அப்படின்னு. இதை விட்டால் ஜப்பானில் இருக்குது, சில யூரோப் கண்ட்ரியில் ரொம்ப ஐஸான இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜப்பானில் இருக்குன்னா அவங்க ஒரு யூனிக் வெரைட்டி வச்சுருக்காங்க, ரோமன் ரூபி கோல்டுன்னு. அதான் உலகத்துலேயே காஸ்ட்லியான திராட்சை. ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் கிலோ கூட விளையாது. அதில் ஒரு இரநூறு முந்நூறு கிலோ பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பதனாயிரரூவா ஐம்பதனாயிரரூவா விற்கும் ஒரு கிலோ. அது அவங்க யூனிக்காக வச்சுப்பாங்க, அதுக்காக அவங்க பண்ணுறாங்க. ஆனால் இது மாதிரி கமர்ஷியலாக யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை. நானும் திராட்சையும் தெரியும், பசுமைக்குள்ள ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால ரெண்டையும் இணைக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசை வந்தது. நானாக ஒரு மூணு வருஷம் ரிசர்ச் பண்ணி அதில் எனக்கு தேவையான வெரைட்டியை சூஸ் பண்ணி போட்டு டெவலப் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது மாதிரி பசுமை குடில் விவசாயிகள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு யாரோ ஹெல்ப் கேட்டாங்கனாலும் ஃபர்தராக பண்ணி கொடுப்போம். என்ன பண்ணணும் டெக்னிக்கல் அட்வைஸ் கொடுக்கப்படும். இனிஷியலாக அந்த மூணு வருஷம் தனியாக ஒரு சின்ன யூனிட் போட்டேன் பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணேன். குக்கும்பர் வந்து வேறு, அது வந்து செடி, இது கொடினாலுமே இது மரம் மாதிரி, இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது வந்து வேற. குக்கும்பர் ரொம்ப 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 நோஞ்சான், எதுக்குமே தாங்காது, எதுக்குமே தாங்காது. ஓரமாக இருக்கிறது ஓங்கி காற்று அடித்தாலே அந்த ஃபில்டர் ஆகி உள்ளே வர்ற காற்று ஓங்கி இந்த மாதிரி இலை மேலே பட்டாலே இலையெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். இது வந்து அப்படி இல்லை, அந்த அளவுக்கு இது மோசம் கிடையாது. இது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி வரக்கூடியது தான். ஆரம்பத்தில் அந்த மூணு வருஷம் ரிசர்ச் பண்ணுறப்போ அதில் நானாக நிறைய கால்குலேஷன் எழுதி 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 நிறைய வெரைட்டிஸ் வச்சுக்கிட்டேன். ஒரு பத்து பத்து செடி அப்படி வச்சுக்கிட்டு அதை தப்பு நடக்கும்ல, ஓகே இது இப்படி இப்படி ஓப்பன் ஏர் வேணும் அதுக்கு பாலினேஷன் ஸ்டேஜில் நார்மலாக இது மாதிரி இருக்காது, இப்போ குக்கும்பர் மாதிரி ஃபுல் க்ளோஸ்டில் வச்சுக்க முடியாது அப்படிங்கிறனால ஓப்பன் கொடுத்தேன். ஓப்பன் பத்தலை, இன்னும் ஓப்பன் கொடுத்தேன். காற்று அதிகமாக இருக்கிறப்போ குறைச்சி இந்த மாதிரி அந்த மூணு வருஷத்தில் நானாக கற்றுக்கிட்டேன். ஏன்னா இது ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த மாடல் பந்தல் போடணுன்னாலே உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா செலவாகும். இந்த பாலியோ சமைக்கணும்னா ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். ஒரு ஆஃப் ஏக்கர் போடணுன்னாலே உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். அரசு மானியம் கொடுப்பாங்க. இருந்தாலும் எடுத்தோன்னா குக்கும்பர் போகிறதா நல்லது. போட்டோமா ஒரு ரெண்டு மாசத்துல வருமானத்துக்கு போயிடலாம். grapes போட்டு ஒரு இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒன்றரை வருஷம் வருமானம் இல்லாமல் இருக்க முடியாது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா? ஸோ அதனால தப்பு நடந்துடக்கூடாது. இப்போ குக்கும்பரா செட் ஆகலை, நிறைய டைம் செட் ஆகாமல் போயிருக்கு. சம்டைம்ஸ் கிளைமேட்டிக் இஷ்யூ, எப்பயோ ஒரு சில தடவை சீடே கம்ப்ளீட்டாக வந்துடும். ஒரு மாதம் வளர்த்து பார்ப்போம், போராடி பார்ப்போம், முடியலைன்னா டக்குன்னு பிடுங்கி போட்டு ரீகண்டிஷனிங் பண்ணி பதினஞ்சு நாள் மறுபடியும் நட்டுருவோம். ஆனால் இது அப்படி இல்லைல்ல, இந்த செடியை ரெடி பண்ணவே ஆறு மாதம் எனக்கு பிடிக்கும். அப்புறம் நட்டு ஒரு வருஷம் வளர்க்கணும். ஸோ அதனால் அதை ஒரு நிறைய ரிசர்ச் பண்ணேன். பேசிக்காக நோய் தாங்குதா உள்ளேக்கும் வெளியிலைக்கும், இல்லை உள்ளே போடுறதுனால அதிகமாக நோய் வருதா, தண்ணி வந்து ஓப்பனில் வந்து ஒரு ஸ்டைலாக இருக்கும், உள்ளே எப்படி, அப்புறம் உரம் வந்து வெளியில் கொடுக்குற மாதிரி டேரெக்டாக ஸ்ட்ரைட் உரங்கள்லாம் கொடுக்க மாட்டோம். இது கொடுக்குறதோ குக்கும்பர் கொடுக்குறதோ ஃபெர்மெண்டேஷன் பண்ணிடுவோம்.
ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்க மாட்டோம். டிஏபி, ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். இது வந்து ஸ்பெஷல் ஃபெர்டிலைசர்னு இருக்கும், எம்ஏபி இந்த மாதிரி. அந்த சால்ட் இல்லாமல் அந்த இது மட்டும் இருக்கும். அதை எடுத்து அதை பேரலில் மிக்ஸ் பண்ணி பர்டிகுலர் ஒரு ஒரு பேரலுக்கு ரெண்டு மூணு வெரைட்டி மிக்ஸ் பண்ணி அதில் சில பாக்டீரியாஸ் எல்லாம் கொடுப்போம். கொடுத்து இந்த மெடிக்கல் ஐட்டம்ஸில் சில இது இந்த பொட்டாசியம் பெர்மான் இந்த மாதிரி கொடுக்குறப்ப செடிமெண்டேஷன் ஆகாமல் பெர்மெண்டேஷனாக மாறிடும். செடிமெண்டேஷன்னா நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம், படிகமாதல், நொதித்தல் முறை. படிகமாதல்னா காலையில் போனால் மேலே முத்து நீராக இருக்கும், கீழே போயெல்லாம் உட்காந்துக்கும், மருந்தெல்லாம் கீழே போயிடும். இது பெர்மெண்டேஷன் நொதித்தல் முறைனா எல்லா ஒவ்வொரு ட்ராப்லையும் ஈச் நம்ம கொடுத்துருக்க எல்லாமே இதாக இருக்கும். அதுக்கு ஒரு சில பாக்டீரியா கொடுக்குறப்ப அதில் கொஞ்சம் நஞ்சம் உப்புகளையும் அந்த பாக்டீரியா சாப்பிட்டு வெளியில் எடுத்துரும், மண்ணுக்கு தேவையில்லாத உப்புகளை. அதை தான் நம்ம ஒரு பர்டிகுலர் டேஸ்க்கு ஒரு தடவை மொத்தமாக அள்ளி போட மாட்டோம். ஏன்னா இதில் நேரடியாக மழை பெய்யாதுல்ல. இப்போ ஓப்பன் கிராப்பில் தவறுதெல்லாம் நிறைய ஓட்டம் உரம் போட்டாலும் ஒரு மழை பெஞ்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துரும். ஆனால் இங்கே மழை பெய்யாதுல்ல. நீங்கள் அளவுக்கு அதிகமான உரமோ இல்லை தவறான முறையில் உரம் கொடுத்தீங்கன்னா மண் வேகமாக கெட்டு போயிடும். அடை அடைச்சி வச்சு விவசாயம் பண்ணுறோம்ல, அதனால் பெர்மெண்டேஷன் பண்ணி கொடுக்கறதுனால இதில் எந்த ஒரு சால்ட்டுமே நிற்காது. செடி எடுக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். குக்கும்பருக்கும் சரி இதுக்கும் சரி. அதனால தான் இப்போது இந்த யூனிட்லாம் போட்டு எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு, இன்னும் சாயல் உயிரோட்டமாக இருக்குது. இப்போயும் அடிக்கடி தோண்டி செக் பண்ணுவோம், மண்புழுவெல்லாம் இருக்கா. எரு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராப்புக்கும் தொழு எரு இருக்குல்ல, நாட்டு மாட்டு தொழு எரு, அதுதான் ஒரு லோடு பத்தாயிரரூபா வந்துடும். வந்து அள்ளி போடுறதோட ரெண்டு லோடு மூணு லோடு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கிடையில் மண்புழு உரங்களை நிறையா சிதைச்சி விடுவோம். இது கூட சேர்ந்து அதுவும் மண்புழு பெருகட்டோன்னு அது ஓரளவு நிலத்தை சுத்தப்படுத்தும். இந்த மாதிரி மண்ணை உயிரோட்டமாக வச்சுக்கிறது. இல்லைன்னா இவ்வளோலாம் எடுக்க முடியாது, பண்ண முடியாது. மண் வளம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது அந்த ரிசர்ச் எல்லாம் பண்ணேன். அதான் பெரிய ப்ராசஸ் அது. நிறைய நாள் ஆசை, ஆனால் டக்குன்னு ஆசைப்பட்டனேன்னு செஞ்சிடாம அது ஒரு சின்னதாக ஒரு ரிசர்ச் இது மாதிரி போட்டு அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் ஆராய்ச்சி பண்ணி எனக்கு ஒரு திருப்தியான பிறகுதான். ஏன்னா ஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டே பெருசா, பந்தலே அஞ்சு லட்சம், செடி இந்த முதல்ல பெரிய செடி எடுக்கணும் வாங்கணும், இல்லைன்னா அந்த பெரிய பேக்கில் ஒரு பேக் எழுபத்தஞ்சு ரூபா மகாராஷ்டிராவிலேருந்து கொண்டு வரணும். அவங்க தான் அதை வளர்த்து விற்கிறாங்க, நம்ம ஊரில் அது கிடையாது. அதில் இந்த வெரைட்டி குச்சியை கொண்டு வரணும். ஒரு குச்சி என்ன ரேட்டுன்னு சொல்லுவான், பாதி குச்சி அங்கேருந்து வரவங்களும் வாடிடும், அதை ஒட்டு கட்டணும். பாதி செட் ஆகும், மூணு மாதம் கழிச்சு மறுபடியும் இந்த செடி வெட்டியிருப்போம்ல, மறுபடியும் இது வளரணும், மறுபடியும் ஒரு பேட்ச் குச்சி எடுத்து வந்து ஒட்டு கட்டணும். இப்படியே ஒன்று சேர்த்து செடியை உண்டாக்கணும். அப்புறம் அதை ஒரு ஆறு மாதம் கழிச்சு எடுத்து உள்ளே வைக்கணும். அப்புறம் அதை வளர்க்கணும், ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் வளர்க்கணும், அப்புறம் கிராப் பண்ணணும். அது ஆயிடு ரெண்டு வருஷம் வருமானம் இல்லாமல் இது கூட போராட வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் விசுக்குன்னு பண்ணிட வேணாமேன்றதுனால நிறையா ரிசர்ச் பண்ணேன். சக்ஸஸ் ஆகுமா, பாலினேஷன் ஆகுமா, ஜெயிச்சிருவோமா அப்படின்னு எல்லாம் பார்த்தேன், பண்ணேன், சக்ஸஸ் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் எனக்கு ஒர்க் பண்ண கஷ்டமாக இருக்குது. இந்த ஒய்யாங்கில் அடர் நடவு அதிகமான செடி போடலாம், ஆனால் உள்ள இந்த பழம் பஞ்சஸ் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நடந்து போகிறப்ப தலை தட்டுது, ஒர்க் பண்ண கஷ்டமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு அரை அடி ஒரு அடி தூக்கியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன். அதனால் அடுத்து இன்னொரு பாலிஹவுஸில் போடுறப்போ ஓவர் ஹெட் போட்டேன். நம்ம பந்தல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஓவர் ஹெட் மெத்தட் போட்டோம். அப்படி போடுறதுனால இன்னும் காத்தோட்டம் அதிகமாகும், அந்த நம்ம அதை போய் டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு மாதிரி குனிஞ்சிக்கிட்டே வேலை செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்ற புதுசாக கேட்குறவங்களுக்கும் அதுதான் சஜஸ்ட் பண்ணுறது, ஓவர் ஹெட்டே போடுங்க, இது போட வேண்டாம் அப்படின்னு. நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்து நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, அட்வைஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு ஹார்டிகல்ச்சர் டைரக்டர் பிருந்தாதேவி மேடம் நேரில் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி இருந்த டிடி, இப்போ இருந்த D D deputy director, horticulture deputy director, அதுக்கு முன்னாடி இருந்த கலெக்டரு, நிறைய பேர் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க, நிறைய அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்கானிக்காக பண்ணுறதுனால திராட்சை ஆர்கானிக்காக பண்ண முடியாது, கேரண்டியாக சொல்லலாம். அது ஒரு ஹார்டிகல்ச்சர் கிராப்பு, இயற்கையை சார்ந்து இருக்கும். அப்படி இருக்கிறதுனால ஆர்கானிக்காக பண்ண முடியாது. சில நேரங்களில் சில நோய் தாக்குதல்கள், பூச்சி தாக்குதல்களுக்கு சில மருந்துகள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதில் அந்த பிரச்சனை இல்லை. திராட்சை ஆர்கானிக்காக பண்ணுறோம், அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஆனால் என்ன, இந்தியாவில் வந்து இன்னும் organic உண்டான மதிப்பு இல்லை. எல்லாமே ஒன்றா தான் பார்க்குறாங்க. நீங்கள் organic அப்படின்னு சொல்கிறான், ஐம்பது பைசா சேர்த்து கொடுக்கணும்னு தான் கேட்பான். நம்ம செடான் கார் மாதிரி தான், மாருதி இருக்குது, பென்ஸும் இருக்குது. இதுக்கு நாலு டயர் தான், அதுக்கு நாலு டயர் தான், ஒரு ஒரு இன்ஜின் தான் கொடுத்துருக்கான். பென்ஸுக்கு ரெண்டு இன்ஜினாக கொடுத்துருக்கான். ஆனால் அவன் நாற்பது லட்சத்தில் ஆரம்பிக்கிறான், அவன் நாலு லட்சத்தில் ஆரம்பிக்கிறான். ஆர்கானிக்னா அவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அவ்வளோ அதில் மெனக்கெட வேண்டியது இருக்குது. ஸோ ஆனால் அதுக்குண்டான இங்கே வேல்யூ இல்லை. ஸோ உள்ள ரேட்டு இது ஓப்பனில் போட்டாலும் இதே ரேட்டு தான் கிடைக்கும், உள்ளே போட்டாலும் ஆர்கானிக்காக பண்ணி கொடுத்தாலும் இங்கே இதே ரேட்டு தான் கிடைக்குது. கமர்ஷியலாக ஆர்கானிக்னால பிரயோஜனம் இல்லை, மன திருப்திக்கு பண்ணுறேன். ஆர்கானிக்கில் தான் பண்ணுவேன் அப்படின்னா பக்கத்துலேயே பத்து டன் எடுக்கலாம், அதில் ரெண்டு டன் எடுக்கிறதே கஷ்டம். அந்த சைஸிங் கிடைக்காது, ஃபங்கல் டிசீஸ், பவுடரி மில்லெல்லாம் உட்காந்துருச்சுன்னா அதுக்கு மேலே அந்த பிஞ்சு பெருசாகவே ஆகாது, அதோடு நின்றுக்கும், டெவலப்பே ஆகாது. அப்படியே போராடி நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலுமே பழம் பழுக்கிறப்போ அந்த தோல்னால விரியக்கூடிய தன்மை இல்லாமல் கீறிடும். இப்போ அந்த கீழே விழுந்து காயம் காஞ்சி போன காயத்தை வம்ப இழுத்தோம்னா பட்டுன்னு கீறிடுதுல, அது மாதிரி அது காயம் பட்டுருச்சு அந்த பழம். அது பழம் பழுக்கிறப்போ விரிகிறப்போ பழம் பழுத்தது அறுவடையெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே கீறி துண்டு துண்டாக போயிடும். ஸோ organic அவ்வளோ கஷ்டம். நார்மலாக அந்த பஞ்சகாவியம் தசகாவியம் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இது ப்ரொடக்டிவ் கல்டிவேஷன், பாலியூஸ் கல்டிவேஷன்றதை விட இது ப்ரொடக்டிவ் கல்டிவேஷன், பாதுகாக்கப்பட்ட விவசாயம். அதனால ஆர்கானிக்காக பண்ண முடியுது. ஒரு மனசு திருப்தி தான். அதனால் நம்ம ஊரில் எந்த ஒரு பாக்கெட் திருப்தியும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.